என்னடி? ஹே கவி, சும்மா சொன்னேன்டி.
ம் ம்
உனக்கு அப்புறம் எதுவும் வராதா?
ம்ஹும்.
இது என்னடி ஊன்னுட்டு இருக்க? ஊ சொல்றியா கவி, ஊ சொல்றியா கவி? என்னடி செல்லம்? ஏய் பட்டுக்குட்டி, ஏய் செல்லம், இங்க பாருடி மாமாவை. பார்க்க மாட்ட? ஏய் பட்டுக்குட்டி பாருடி. ஓய் பாருடி செல்லம், ஏதாவது பேசு. சரி அப்போ நான் போறேன். கள்ளி பாக்குறா பாரு ஓர கண்ணால. செல்லமே பட்டுக்குட்டி புஜ்ஜுக்குட்டி மாமா பாரு. என் செல்லம்ல பாருடி.
நீங்க கொஞ்சுறது ரொம்ப அழகா இருக்கு. சாரி, இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் இப்படியே இருந்துக்கிறேன். நீங்க கொஞ்சுறது ரொம்ப அழகா இருக்கா, ரசிக்கணும் போல இருக்கு.
ஏய் பப்புடு குட்டி, பப்புடு மாமாவை பாருடி பப்புடு. இப்ப சிரிக்கிற சவுண்டு கேட்ட மாதிரி இருந்துச்சு, மறுபடியும் மறுபடியும் கேட்குற மாதிரி இருக்கே. ஏய் இங்க திரும்பு, தள்ளி திரும்புடி. அங்க திரும்பி இருந்து சிரிச்சுட்டா இருக்க, என்ன பாருங்க நீ.
என்ன?
என்னடி செல்லம், கோவப்படலையா நீ இவ்வளோ நேரம்?
கோவத்தோட தான் இருந்தனே. நீங்க தான் என்னென்னமோ கொஞ்சம் கொஞ்சி கெஞ்சி கெஞ்சி அப்படியே என்னை உங்க பக்கம் எழுப்பிட்டீங்க.
அதெல்லாம் மாமாவோட டேலண்ட்.
இன்னைக்கு நல்லாவே புரிஞ்சுதே உங்க டேலண்ட் தான்.
<laughs>